வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை அனுதின செய்தி துளிகளாக இதோ உங்கள் பார்வைக்கு. செய்தி துளிகளுடன் நான் உங்கள் ஷாம்.
சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் 1952, 67, 76 என மூன்று முறை மக்களவைத் தேர்தல் நடைபெற்றுள்ளது. நேற்று நான்காவது முறையாக மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் நிறுத்தப்பட்ட ஓம் பிர்லா குரல் வாக்கெடுப்பு மூலம் மக்களவைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரை பிரதமர் நரேந்திர மோடியும் எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்தியும் சபாநாயகர் இருக்கைக்கு அழைத்துச் சென்று அமர வைத்தனர். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மத்திய அரசை வலியுறுத்தி முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில் தனி தீர்மானம் நிறைவேற்றினார். சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசே நடத்தலாம் என்றும், சட்டமன்றத்தில் ஜனநாயக படுகொலை நடைபெறுகிறது என்றும் சட்டசபையிலிருந்து அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வெளியேறினார். தமிழகத்துக்கு தண்ணீர் திறந்துவிட மறுக்கும் கர்நாடகா அரசு செயல்பாட்டை தமிழக அரசு வேடிக்கை பார்ப்பது முறையற்றது. தமிழக அரசு கர்நாடகாவிலிருந்து தமிழகத்திற்கான காவிரி நீரை பெற உடனடியாக கர்நாடகா அரசை வலியுறுத்த வேண்டும் என தமாக தலைவர் திரு ஜி.கே. வாசன் வலியுறுத்தியுள்ளார். +1 மாணவர்கள் திறனாய்வு தேர்வுக்கு விண்ணப்பிக்க கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. சட்டசபையில் தொடர்ந்து அமளி ஏற்பட்டதால் அதிமுக எம்எல்ஏக்கள் தொடர் முழுவதும் நீக்கம் செய்து சபாநாயகர் உத்தரவிட்டுள்ளார். பரபரப்பான அரசியல் சூழலில் தமிழக ஆளுநர் திரு ஆர்.என். ரவி திடீர் டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ளார். திருச்சி காவிரி ஆற்றில் முதலைகள் நடமாட்டம் அதிகம் இருப்பதால் யாரும் குளிக்க வேண்டாம் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தண்ணீர் வரத்து அதிகரிப்பால் குற்றாலம் அருவிகளில் மூன்றாவது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருச்சி மாநகராட்சி அனைத்து வார்டுகளிலும் பாதுகாப்பான குடிநீர் மற்றும் பொதுமக்களை அச்சுறுத்தும் தெரு நாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என திருச்சி மாநகராட்சி மண்டல குழு கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இதுவரை நீங்கள் பார்த்துக் கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மீண்டும் மற்றொரு செய்தி துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷாம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.